அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட இதில் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்தோட ஒரு ஏக்கர் விலை வந்துட்டு ஆறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டம்ல ஃபோர் வே பைபாஸ் ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. திருநெல்வேலி டு கோவில்பட்டி போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் கயத்தார்லேருந்து சரியாக பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலையும், திருநெல்வேலியிலிருந்து சரியாக இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் சிங்கிள் கட் ரோட்டில் இந்த கரிசல் பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. ரோடு முகப்புலேயே இருக்குது. விவசாய பண்ணை அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. நிலத்தடி நீர்மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடியில் போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கம்பெனி இல்லை கோழி ஆடு பண்ணைகள் வைக்கிறதுக்கு, பண்ணை தோட்டம் மாதிரி அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த இடம் வந்து இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம், மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருக்குது. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். வீடியோவில் வர நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.